அவன் மைண்டு அது பழக்க தோஷத்துல சொல்லும், எனக்கு என்னமோ உனக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதுன்னு தோணுது, எனக்கு என்னமோ நீ அந்த டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிடுவேன்னு தோணுது, எனக்கு என்னமோ அந்த இன்டர்வியூல நீ செலக்ட் ஆக மாட்டேன்னு தோணுது, எனக்கு என்னமோ உனக்கு கல்யாணம் செட் ஆகாதோன்னு தோணுது, எனக்கு என்னமோ நீ கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்க போறேன்னு தோணுது, எனக்கு என்னமோ நீ பிசினஸ்ல லாஸ் தான் ஆக பண்ண போறேன்னு தோணுது. அது சொல்லும், நீ நம்பிடுவ. எனக்கு என்னமோ நீ மாட்டிக்க போறேன்னு தோணுது, எனக்கு என்னமோ ஐயோ ஒருவேளை இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, ஒருவேளை என்னுடைய லைஃப்ல இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த விஷயம் இப்படி ஆயிடுச்சுன்னா, ஐயோ அது அப்படி ஆயிடுச்சுன்னா, ஓ ஒருவேளை இது கிடைக்காம போயிடுச்சுன்னா, இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா, ஐயோ, ஐயோ, இது மட்டும் நடந்துச்சுன்னா அப்புறம் இந்த மாதிரிலாம் ஆயிடும், இது மட்டும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் இதெல்லாம் இதெல்லாம் ஆயிடும், ஐயோ ஓ Negative Thoughts வந்து நம்ம மச்சான் என்னடா அவ பிரேக்கப் பண்ணிடுவாளாடா அப்படி கேட்டாலாவது பரவாயில்ல, அந்த மைண்ட் எப்படி தெரியுமா போக போக எப்படி தெரியுமா பேசும். நம்ம நம்ம ஃப்ரெண்டுக்கு ஓவரா இடம் கொடுத்தா அவன் ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்குவான்ல, அது மாதிரி அந்த மைண்டு ஓவரா அட்வான்டேஜ் எடுத்து டே அவ அவன் உன்னை விட்டு பிரிஞ்சிருவாளாடா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா எனக்கு என்னமோ அவ உன்னை விட்டு பிரிஞ்சிருவான்னு தோணுதுடா. இப்ப நீங்க அப்படியே நம்பிடுவீங்க. என்னங்க நானும் தாங்க லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணேன், எனக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைத்து விட்டதாகவே நான் அப்படியே விஷுவலைசேஷன்லாம் பண்ணேங்க நானு. டேய் கஷ்டம், எனக்கு என்னமோ நீ தோத்துருவேன்னு உன் மைண்டு சொல்லிச்சே, அதை தான் நீ மேனிஃபெஸ்ட் பண்ண. உன் மொபைலை வந்து யூடியூப்பை க்ளோஸ் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணணும்னு நீ நினைக்கிற. இப்போ மொபைல் சொல்லுமா, ஏய் நோ நோ நான் யூடியூப்பை தான் காமிப்பேன் சொல்லும். அது அது ஜஸ்ட் ஒரு கருவிடா. நீ இதை மூடு அதை திறன்னா அது செய்யும். அது மாதிரி நீ இந்த டாபிக் நிறுத்து இந்த மாதிரி யோசின்னா அது யோசிக்கும், மாத்தி யோசி. சினிமா பாட்டு பார்த்துருக்கீங்களா மச்சான்? இது என் லைஃப், இது என் லைஃப் மச்சான். அந்த லைஃபை சூப்பரா நான் நினைச்சபடி அமைச்சுக்கிறதுக்கான ஒரு இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிற ஒரு கருவிடை இந்த மூளை, இந்த மைண்டு அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு வரணும். ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய S S channel, Secret Sidhantham channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க அப்படி ஒன்றுனா பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு, கவனம் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க, பிரபஞ்சத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க, ஆசைப்பட்ட விஷயத்தை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்குவீங்க, நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சுக்குவீங்க, அதை எப்படி சரி பண்ணணுன்றதையும் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸையும் பாருங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் மச்சான், I love you so much. Okay, சரி, இந்த பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வருது, அதை நிறுத்தணும்னு முயற்சி பண்றோம், நிறுத்த முடியல. ஸோ இப்போ நான் சொல்ல போற ஒரே ஒரு வார்த்தை, ஒரு சின்ன ரெண்டு வார்த்தை, ஓகே, அந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லி பழகுனீங்கன்னா எப்பேற்பட்ட எந்த விஷயம் சம்பந்தமான எதிர்மறையும் அதோடைய தாக்கம் அப்படியே கிராஜுவலாக ஒரு எயிட்டி பர்சன்ட் குறைஞ்சிரும். ஒரு நெகட்டிவ் எண்ணம் இருக்குல்ல, அதோட தாக்கம் அப்படியே குறைஞ்சிரும். எப்பயாவது வரும், அந்த மாதிரி ஆயிடும். அடிக்கடி அடிக்கடி வந்து அந்த நெகட்டிவ் எண்ணம் உங்களை டார்ச்சர் பண்ணுதில்ல. ஒரு விஷயம் நீங்கள் லைஃப்ல வந்து இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க, ஆர் இது இந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு இருக்கும். அது ஆப்போசிட்டா வரும். ஐயோ அது நட எனக்கு என்னமோ நடந்துரும்னு தோணுது, ஐயோ எனக்கு இந்த மாதிரி தப்பா நடந்துச்சுன்னா அவ்வளோதான், ஏதாவது ஒரு நெகட்டிவ் தாட் வந்துட்டே இருக்கும். எனக்கு என்னமோ அது நடக்காதுன்னு தோணுது, எனக்கு என்னமோ நீ மாட்டிக்க போறேன்னு தோணுது, எனக்கு என்னமோ ஐயோ ஒருவேளை இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, ஒருவேளை என்னுடைய லைஃப்ல இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த விஷயம் இப்படி ஆயிடுச்சுன்னா, ஐயோ அது அப்படி ஆயிடுச்சுன்னா, ஓ ஒருவேளை இது கிடைக்காம போயிடுச்சுன்னா, இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா, ஐயோ இது மட்டும் நடந்துச்சுன்னா அப்புறம் இந்த மாதிரிலாம் ஆயிடும், இது மட்டும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் இதெல்லாம் இதெல்லாம் ஆயிடும், ஐயோ ஓ. நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நம்மளை நம்முடைய சந்தோஷத்தை நம்ம வாழ்க்கையும் நாசப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நெகட்டிவ் தாட்ஸ் எவ்வளோ டார்ச்சரஸ். நான் சொல்ற அந்த ரெண்டு வார்த்தையை நீங்க அடிக்கடி சொல்லி பழகுனீங்கன்னா அது காணாம போயிடும். என்ன அந்த ரெண்டு வார்த்தை? டேய் யார்ரா நீ அப்படிங்கிறது தான் அந்த மந்திர சொல். டேய் யார்ரா நீ அப்படின்னு நீங்க கேட்கணும். யாரை பார்த்து கேட்கணும்? இந்த தாட்ஸை பார்த்து கேட்கணும். சி பேசிக்கலா நீங்க ஒன்று தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, நீங்க வேற, உங்களுடைய எண்ணங்கள் வேற. கரெக்டு தானே? நீங்க வேற, உங்களுடைய எண்ணங்கள் வேற. நீங்க தான் சிந்திக்கிறீங்க, நீங்க தான் நிறைய விஷயங்கள் யோசிக்கிறீங்க. ஸோ நீங்க வேற, நீங்கள் சிந்திக்கும் அந்த சிந்தனை வேற, நீங்க வேற, சிந்தனை வேற. என்னோட சிந்தனை, என்னோட தாட்ஸ், நான் தான் சிந்திக்கிறேன், அது என்னோட தாட்ஸ். ஆனா நான் வேற, என்னுடைய சிந்தனை வேற. இப்போ நாம வேற, இந்த உடம்பு வேற தானே. நாம இந்த உடம்புக்குள்ள இருக்கோம், கரெக்டு தானே? உயிர், நாம தானே உயிர், நாம தான் ஆன்மா, உயிர். நாம இந்த உடம்புக்குள்ளதான் இருக்கோம். செத்துட்டோம் அப்படின்னா இந்த உடம்பு விட்டு வெளியே வந்துட போறோம் இல்ல? ஆமா தானே? அதான் நம்ம சொல்றோம்ல, என்ன ஆச்சு, ஆஹ் அவரோட உயிர் பிரிஞ்சிருச்சுங்க. என்ன உயிர் பிரிஞ்சிருச்சு? அதாவது அவருடைய உயிர் இத்தனை நாள் அந்த உடம்புக்குள்ள இருந்துச்சுங்க, இப்ப அந்த உடம்பு விட்டு அந்த உயிர் பிரிஞ்சிருச்சுங்க. ஆமா, அப்ப அவர் வேற, அந்த உடம்பு வேற. ஸோ இப்ப நாம வேற, நம்மள இந்த உடம்பு வேற. இப்ப கேட்டுட்டு இருக்க நீங்க வேற, நீங்க இருக்கிற இந்த உடம்பு வேற. அது மாதிரி எப்படி நீங்க வேற உங்க உடம்பு வேறையோ, அது மாதிரி நீங்க வேற, உங்களுடைய தாட்ஸ் வேற. நீங்க தான் சிந்திக்கிறீங்க தாட்ஸ். இந்த உடம்ப வச்சு ஒரு ஒரு செயல் செய்யறீங்களா, அப்படி தண்ணி குடிக்கிறீங்க, இந்த கையை வச்சு அது செய்றீங்க, இந்த உடம்ப வச்சு நீங்க நிறைய காரியம் பண்றீங்களா, அது மாதிரி உங்களுடைய சிந்தனைகளை வச்சு நிறைய சிந்திக்கிறீங்க. அப்படியே சிந்திக்கிறீங்க, சிந்திக்கிறீங்க. ஸோ நீங்க வேற, உங்க சிந்தனை வேற, கரெக்டா? நீங்க வேற, உங்க மைண்டு வேற, நீங்க வேற, உங்க பாடி வேற, நீங்க வேற, உங்க மைண்டு வேற, எல்லாம் வேற வேற. உங்களுடைய பாடி தான் உங்களுடைய மைண்டு தான், உங்களுக்குள்ள இருக்கு உங்க மைண்டு. ஆனா நீங்க உங்க மைண்டு கிடையாது இல்ல? ஸோ இதை முதல்ல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மைண்டு தான் உங்ககிட்ட பேசுது, இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா என்னடா பண்றது, ஏய் அவ உன்னை கை விட்டுட்டு அவளோட ஓடி போயிட்டா நீ என்னடி பண்ண போற, ஏய் அவ வந்து இந்த மாதிரி பண்ணிட்டா நீ என்னடா பண்ண போற, தாட்ஸ் வரும். ஏய் அவ உனக்கு உனக்கு உங்ககிட்ட பிரேக்கப்பை கொடுத்துட்டா நீ என்னடா பண்ண போற, அதான் கேக்குது மைண்டு கேக்குது. ஏ அது கேக்குதுப்பா. இப்ப ரெண்டு பேரும் ஒரு பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு சண்டை போட்டாங்கப்பா, ஏதோ ஒரு விஷயம் பேசும்போது சண்டை வந்துருச்சு, சரி தேவையில்லை போ இப்போ நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் தேவையில்லை அழுது அவ போனை கட் பண்ணிட்டு போயிட்டா. இப்ப இவங்க உட்காந்துட்டு இருக்கான், இவனுக்கு இப்போ என்ன நான் தப்பு தப்பு பண்ணிட்டோமா, என்ன பேசணும் ஏது, ஒருவேளை பிரேக்கப் பண்ணுவாளோ, ஐயோ பிரேக்கப் ஆச்சுன்னா என்ன நடக்குது, மூணு வருஷம் லவ், என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா, நான் எந்த வருஷம் இந்த லவ் மட்டும் பிரேக்கப் ஆன இல்ல இல்ல அவனால வந்து என்ன பிரேக்கப் பண்ண முடியாது, அவளுக்கு நானா உசுறு, இப்படியே அந்த டே ஃபுல் அப்படியே ஓடும் அந்த தாட்ஸ். இதெல்லாம் யாரு, இதெல்லாம் இதெல்லாம் இந்த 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 மைண்ட் எடுத்து எடுத்து கொடுக்குது உனக்கு. டே அவ அவ வந்து இந்த அது அது பேச, அது உங்ககிட்ட பேசுது, அது சிம்பிளா அது உங்ககிட்ட பேசுது. அவ பிரேக்கப் பண்ணிட்டு என்னடா பண்ண போற, அவ இல்லைன்னா அப்புறம் என்னடா காதல், மூணு வருஷம் காதல் வந்து நீ எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்க உன் காதல்ல, டே அவ இல்லாம நீ வாழ்ந்துருவியாடா, டே நீ இல்லாம அவ வாழ்ந்துருவாளாடா, ஏ ஒரு ஒரு ஃப்ரெண்டு நம்ம கேக்குற மாதிரி அது கேக்குது உங்ககிட்ட, அது உங்ககிட்ட கேள்வி கேக்குது. அதே சமயத்துல அது பெரிய புத்திசாலி மாதிரி நினைச்சுக்கிட்டு எனக்கு என்னமோ அது புட்டுக்குன்னு தோணுது அப்படின்னு போட்டு விட்டுரும். மச்சான் என்னடா அவ பிரேக்கப் பண்ணிடுவாளாடா அப்படி கேட்டாலாவது பரவாயில்ல. அந்த மைண்ட் எப்படி தெரியுமா போக போக எப்படி தெரியுமா பேசும். நம்ம நம்ம ஃப்ரெண்டுக்கு ஓவரா இடம் கொடுத்தா அவன் ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்குவான்ல, அது மாதிரி அந்த மைண்டு ஓவரா அட்வான்டேஜ் எடுத்து டே அவ அவ உன்னை விட்டு பிரிஞ்சிருவாளாடா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா எனக்கு என்னமோ அவ உன்னை விட்டு பிரிஞ்சிருவான்னு தோணுதுடா. இப்ப நீங்க அப்படியே நம்பிடுவீங்க. சரி, நம்மளுக்கு நாலு பேரு நாலு யாரோ தெரியாதவங்க நாலு பேர் ஒரு விஷயத்த சொல்லும் போது நம்ம அதை உடனே நம்ப மாட்டோம். அதை தீர ஆராய்ந்து அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை நம்பணும் அப்படிம்போம். பட் நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க, அவங்க ஒரு விஷயத்த சொல்லும்போது அதை நம்ம சந்தேகப்பட மாட்டோம், நம்ம நம்பிடுவோம். ஏன்னா நமக்கு க்ளோஸ் ஆனவங்க. இந்த உலகத்திலேயே நமக்கு க்ளோஸான ஃப்ரெண்டு யாரு? நம்ம மூளை. நம்மளோட ரொம்ப பிறந்ததுல இருந்து நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு. எந்த அளவுக்கு க்ளோஸ்னா அவ அவன் தான் நான், நான் தான் அவன், அப்படி வளர்ந்துருக்கோம் நம்ம. இப்பத்தானே தெரியுது நான் வேற, என் மைண்டு வேற.
ஆஹ் அவன் தான் க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்ப அவன் சொல்லும் போது நீ நம்பிடுவ, எனக்கு என்னமோ அவன் உன்னை பிரேக்கப் பண்ணிடுவான்னு தோணுது மச்சான் அப்படின்னு இவன் சொன்ன உடனே நீ நம்பிடுவ. நம்பின உடனே உன்னால தாங்க முடியாது. அந்த பிரேக்கப் நினைச்சு நீ ஐயோ ஐயோ ஏதோ பூகம்பம் வந்த மாதிரி இருக்கும். உன் நெஞ்செல்லாம் உனக்கு வலிக்கும், உன்னால தாங்க முடியாது, உன்னால வேலை பார்க்க முடியாது, உன்னால எதுலையும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, உன் லவ்வை பத்தி அந்த ஏன்னா ரொம்ப சிம்பிள், ஜஸ்ட் உன் ஃப்ரெண்டு இந்த மைண்டு வந்து சொன்னதை சும்மா அது கேஷுவலா சொல்லுச்சு, எனக்கு என்னமோ அவன் உன்னை பிரேக்கப் பண்ணிடுவான்னு தோணுதுன்னு அது சொன்னதை நீ அப்படியே நம்பிட்ட. ஸோ இந்த மாதிரி உன் உன் மைண்டு நெகட்டிவா பேசும்போது நீ என்ன பதிலுக்கு கேட்கணும், யாரா நீ அப்படின்னு கேட்கணும். அப்படி கேட்டாதான் அந்த மைண்டுக்கு புரியும். என்ன புரியும்னா, ஐயோ நாம மனுஷன் கிடையாது, மனுஷனுடைய மைண்டு, நம்ம ஜஸ்ட் ஒரு டேட்டா இன்ஃபர்மேஷன் சென்டர் அப்படின்னு அதுக்கு அப்பதான் புரியும். அப்ப அது வாயை மூடிட்டு இருக்கும். இப்ப மைண்டுக்கு என்னன்னா, அது உன் ஃப்ரெண்டு மாதிரியோ அது அது அதுக்கு நீ தான் அதுன்னு அது ஒரு நினப்பு உன் மைண்டுக்கு. ஏன்னா நீங்க கொடுத்த இடம் அது. ஏன்னா உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு யாரும் சொல்லலை. பட் இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்க வேற, உங்க மைண்டு வேற. அப்ப மைண்டு அது பழக்க தோஷத்துல சொல்லும், எனக்கு என்னமோ உனக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதுன்னு தோணுது, எனக்கு என்னமோ நீ அந்த டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிடுவேன்னு தோணுது, எனக்கு என்னமோ அந்த இன்டர்வியூல நீ செலக்ட் ஆக மாட்டேன்னு தோணுது, எனக்கு என்னமோ உனக்கு கல்யாணம் செட் ஆகாதோன்னு தோணுது, எனக்கு என்னமோ நீ கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்க போறேன்னு தோணுது, எனக்கு என்னமோ நீ பிசினஸ்ல லாஸ் தான் ஆக பண்ண போறேன்னு தோணுது. அது சொல்லும், நீ நம்பிடுவ. என்ன உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, இன்ஃபேக்ட் அதுதான் நீ நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அப்போ அப்ப பிசினஸ் லாஸா, அப்ப லவ் போச்சு, அப்போ ஜாப் கவர்மெண்ட் ஜாப், நீ நீ துக்கத்துக்கு போயிடுவ. துக்கத்துக்கு போன உடனே அதை, அதாவது இப்ப நீ அதை அதை உறுதிப்பாடு செய்யற. உன் பிரெயின் சொல்லிச்சுல உனக்கு எனக்கு என்னமோ அந்த கவர்மெண்ட் ஜாப் உனக்கு கிடைக்காதுன்னு அது சும்மா சொல்லிச்சுல, அந்த சென்டென்ஸை இப்ப நீ உறுதிப்பாடு செய்வ. ஸோ எனக்கு ஜாப் கிடைக்கும், எனக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலன்னா நான் என்ன பண்ண, நான் வந்து எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், ஐயோ குரூப் ஏ குரூப் பி, ஐயோ அது இது, ஐயோ நான் கலெக்டரா வச்சு நடக்காதுன்னு நீ முடிவு பண்ணி அதை உறுதிப்பாடு செய்வ. அஃப்கோர்ஸ் நீ என்ன நம்புறியோ, நீ என்ன எதிர்பார்க்கறியோ பிரபஞ்சம் அதை நடத்தி காட்டும். அதுக்கு பதிலாக சிம்பிளா இந்த மாதிரி எனக்கு என்னமோ நீ இந்த கவர்மெண்ட் ஜாப் உனக்கு கிடைக்காதுன்னு தோணுதுன்னு அது சொல்லும்போது, ஏ யாரு நீ, யாரு நீ, நீ நீ வந்து மைண்ட், நீ எதுக்கு தெரியுமா இருக்க? இங்க பாரு, நாளைக்கு இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூல நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அது என்ன மாதிரி இன்டர்வியூ, என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஏதாவது ஐடியா இருக்கா, இந்த மாதிரிலாம் எனக்கு டவுட். அதுக்கு தான் நீ நீ உடனே எனக்கு சொல்லணும், இது பாரு இந்த இன்டர்வியூல இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதுதான் மைண்ட், புத்தி. நீ எனக்கு எடுத்து கொடுக்கணும், இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க எக்ஸாம்ல, இதெல்லாம் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கோ. ஆஹ் இதோட இன்டர்வியூல இது ஏற்கனவே அட்டன் பண்ண ஒருத்தருக்கும் அவன்கிட்ட கொஞ்சம் கேட்டால் அவன் கொஞ்சம் இன்புட்ஸ் எல்லாம் கொடுப்பான், அதெல்லாம் கே இதுக்கு தான் நீ இருக்க புத்தி, நீ இதுக்கு தான் நீ இருக்க. ஆனா நீ என்ன தெரியுமா பண்ற, என்னடா இது, என்னடா இவ்வளோ பேர் இருக்காங்க இன்டர்வியூல, எனக்கு என்னமோ உனக்கு கிடைக்காதுன்னு தோணுதுடா. ஏய் அவன் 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 எப்படி புலம்பிட்டு போறான் பாத்தியா, இன்டர்வியூ டஃப் போல இருக்குடா, எக்ஸாம் டஃப் போல இருக்குடா, எனக்கு என்னமோ நம்ம தேற மாட்டோம்னு தோணுதுடா. நீ அதை நம்பிடுவ. நம்பின உடனே அதை அதை அது துக்கத்தாலும் துயரத்தாலும் அதை நீ மேனிஃபெஸ்ட் பண்ணுவ, அதை நம்பி அதை அஃபர்மேஷன் பண்ணுவ, அதை உறுதி செய்து பிரபஞ்சம் அதை நடத்தி காட்டும். எக்ஸாம்ல நீ தோத்துருவ, உனக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது. என்னங்க நானும் தாங்க லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணேன், எனக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைத்து விட்டதாகவே நான் அப்படியே விஷுவலைசேஷன்லாம் பண்ணேங்க நானு. டேய் கஷ்டம், எனக்கு என்னமோ நீ தோத்துருவேன்னு உன் மைண்டு சொல்லிச்சே, அதை தான் நீ மேனிஃபெஸ்ட் பண்ண. நீ அக்கறை உள்ளவனா என்ன பண்ணிருக்கணும், யார்ரா நீ, நிறுத்து வாய் மூடு, அதுல ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு அதை சொல்லு அப்படின்னு கேட்டா அதை சொல்லும். அது ஜஸ்ட் மைண்டு, ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி. நீ இந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த ஆப் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிற, ஃபோனு மாட்டேன்னு சொல்லுமா? உன் மொபைலில் வந்து யூடியூப்பை க்ளோஸ் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணணும்னு நீ நினைக்கிற, இப்போ மொபைல் சொல்லுமா, ஏய் நோ நோ நான் யூடியூப்பை தான் காமிப்பேன் சொல்லுமா? அது அது ஜஸ்ட் ஒரு கருவிடா. நீ இதை மூடு அதை திறன்னா அது செய்யும். அது மாதிரி நீ இந்த டாபிக் நிறுத்து, இந்த மாதிரி யோசின்னா அது யோசிக்கும். மாத்தி யோசி. சினிமா பாட்டு பார்த்துருக்கீங்களா? சீக்ரெட் ஆஃப் சக்சஸ், மாத்தி யோசி, இதுதான் அது. அதுகிட்ட மாத்தி யோசின்னா அது மாத்தி யோசிக்கும். ஆனா நீ மாத்தி யோசின்னு சொல்றது இல்ல, நீ அதை சொல்றத நம்பி என் லவ் புட்டுக்குச்சு, என் ஜாப் புட்டுக்குச்சு, என் கவர்மெண்ட் ஜாப் புட்டுக்குச்சு, என் கனவு புட்டுக்குச்சு, பிசினஸ் புட்டுக்குச்சு, எல்லாம் புட்டுக்குச்சு அப்படின்னு நீ உறுதிப்பாடு செய்யற. ஸோ இனிமேல் நீங்க என்ன செய்யணும், ஒரு நெகட்டிவ் தாட் வந்தாலே ஏய் யாரா நீ, வாய் மூடு, மைண்ட் பாசிட்டிவா எடுத்து சொல்லு. அதை பத்தி அதை எப்படி அச்சீவ் பண்ணலாம், அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, அவள் அவளை நான் அவள் அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும், ஃப்ரெண்ட் ஆகணும், அதெல்லாம் பண்ணும், அதுக்கு ஐடியா சொல்லு அப்படின்னு அதுக்கு ஐடியா சொல்லும். அதை அது அப்படி இல்லாம நீங்க அந்த பொண்ணை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கும் பொழுது டக்குன்னு அந்த மைண்டு சொல்லும், அவள் அழகை பார்த்தியா, அவளுடைய டேலண்ட்டை பார்த்தியா, அவளுடைய கெத்து பார்த்தியா, அவளோட அப்பியரன்ஸ் பார்த்தியா, அவளோட ப்ரெசன்ஸை பார்த்தியா, சத்தியமா நல்லா திரும்பி கூட பார்க்க மாட்டா அவ. ஆளு மூஞ்சி நீ பாரு, நீ என்ன வந்து அவ கூட கம்பேர் பண்ணி அவ எனக்கு தெரிஞ்சா அவளுக்கு உன்னை பிடிக்காது, அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டான் அப்படின்னு அதை சொல்லு. இல்லை நீ அதை நம்பிடுவ. நீ அதை நம்பிட்டு நீ அந்த அந்த அதை நீ நீ நிறுத்திடுவ, அவ்வளவுதான். நீ எஃபர்ட்டை போடுறதை நிறுத்திடுவ. அதுக்கு பதிலாக நீ சொல்லணும், எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, எனக்கு என்னமோ தெரியுது, நான் பழகி பார்த்தா தெரிஞ்சிரும், அவகிட்ட நான் ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு நீ அதுக்கு ஐடியா சொல்லணும், அதுக்கு ஐடியா சொல்லணும். நீ நீங்க கவனத்தை கொஞ்சம் அன்கான்சியஸ் ஆனீங்கன்னா அது போட்டு தள்ளிடும். எனக்கு என்னமோ உனக்கு செட் ஆக மாட்டான்னு தோணுது, ஆ நீ போச்சு.
ஸோ அந்த தாட் வரும் பொழுதே யாரா நீ, நிறுத்து அப்படின்னு என்னைக்கு நீங்க சொல்லி பழகுறீங்களோ அன்னைக்கு உங்க லைஃப் மாறுது. அது எப் எப்போ உங்களால சொல்லி பழக முடியும் அப்படின்னா, முதல்ல அடிப்படையிலேயே ஏ நான் வேற, என் தாட்ஸ் வேற, ஏ நான் வேற, என் மைண்டு வேற, நான் வேற, என் உடம்பு வேற, அது மாதிரி நான் வேற, என் மைண்டு வேற. இது இது ஒரு மைண்டுடா டேய், இது சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை மச்சான். மச்சான் இது என் லைஃப், இது என் லைஃப் மச்சான். அந்த லைஃபை சூப்பரா நான் நினைச்சபடி அமைச்சுக்கிறதுக்கான ஒரு இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிற ஒரு கருவிடை இந்த மூளை, இந்த மைண்டு அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு வரணும். அதுதான் மைண்டு கண்ட்ரோலினுடைய அடிப்படை. மைண்டு கண்ட்ரோல் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா இந்த இங்கிருந்து ஆரம்பிக்குது. நான் வேற, நீ வேற, அங்கிருந்து தான் கண்ட்ரோல் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நீ வேற, நான் வேற, வா அடங்கு உட்காரு அப்படின்னு அதெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப்ல அதெல்லாம் பண்ண முடியும். ஸோ இதுதான் அடிப்படை. ஸோ உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வருது, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று உங்களுக்கு என்ன உங்களை என்ன எதிர்மறை, ஹெல்த்தா இல்லை ஃபினான்ஸா இல்லை உங்களுடைய கோல் அச்சீவ்மெண்ட்டா ரிலேஷன்ஷிப்பா what ever உங்கள் லைஃப்ல உங்க ஓனு உங்க துக்கத்தை அடைக்க, உங்களுக்கு துக்கத்தை தரக்கூடிய, உங்களுக்கு மன பாரத்தை ஏற்படுத்தக்கூடிய என்ன விஷயம்டா இங்க ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த தாட்டு வரும் பொழுது யாரு நீ, நிறுத்து, யாரா நீன்னு கேட்டு பழகுங்க போதும். அது அது சீக்வன்ஸ் அதே பிடிச்சிக்கும். யாரா நீ, ம் உங்க வேலையை பாருங்க போங்க. திரும்ப நெகட்டிவ் தாட் வருதா, ஏய் யார் நீ, இந்த யாரு நீன்னு நம்ம கேட்கும் பொழுது நம்ம சப்கான்சியஸ்க்கு நாம என்ன அதுக்கு புரிய வைக்கிறோம்னா, நான் வேற, என் மைண்டு வேற, மைண்டு சொல்றதை நான் நம்ப மாட்டேன், நான் சொல்றதை கேட்டு அதை நடக்கணும் அப்படின்ற அந்த தெளிவும் அந்த கண்ட்ரோல் சிஸ்டம், ஒரு ஒரு அந்த சிஸ்டம் இப்படி order order of the system. நான் தான் ஹையர், அது எனக்கு லோவர், அது எனக்கு வேலை பார்க்குது, மைண்ட் வந்து எனக்கு வேலை பார்க்கறது, நான் தான் டாப்பு, அது எனக்கு கீழேன்னு இந்த ஆர்டரை நீங்க சரி பண்ணாதான் பிரபஞ்சம் யார்கிட்ட ஆர்டர் வாங்குறதுன்னு அதுக்கு தெரியும். நீங்க டாப்ல இருந்தாதான் உனக்கு என்ன வேணும் லைஃப்னு பிரபஞ்சம் உங்ககிட்ட கேட்டு அதை ஆர்டர் பண்ணும். நீ அதை அதுதான் மேல, நீ கீழேன்னா அதுகிட்ட பிரபஞ்சம் கேட்கும். உன் மைண்டு தான் என்ன பேசுன்னு உங்களுக்கே தெரியுமே, அது நெகட்டிவா தான் பேசும். ஸோ அந்த நெகட்டிவான விஷயத்த ஆர்டர் கொடுத்துரும். ஸோ இந்த ஆர்டரை நீங்க மாத்தி நீங்க தான் பாசன் ஆகணும், அதை கீழே உட்கார வைக்கணும். அதுக்கு இந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள். என்ன முயற்சி செய்து பாருங்கள், செய்யுங்கள் என்ற கோரே மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன்.
நம்ம சேனல்ல நடக்கிற அந்த கரண சுத்தி மைண்டு கண்ட்ரோல், அது ஒரு இருபது வீடியோஸ் அடங்கிய ஒரு பயிற்சி. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் யூடியூப் வீடியோஸ்லாம் வந்துடும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஒரு வீடியோவாக பார்த்தா போதும். நான் இப்போ சொன்னாலே இந்த மைண்டு கண்ட்ரோல் அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்குவீங்க. மைண்டோடைய கம்ப்ளீட் நேச்சரை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. அதை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் எடுப்பீங்க. அண்ட் அதை வச்சு உங்களுடைய லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி பண்ணணுன்றதையும் நீங்கள் கற்றுக்குவீங்க. அந்த பயிற்சியினுடைய முதல் பயிற்சியே இந்த, இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன்ல, நான் வேற, என் உடம்பு வேற, என்னுடைய எண்ணங்கள் வேற, இந்த அஃபர்மேஷன் தான் அதோட பிகினிங் அஃபர்மேஷனு. அதுக்கப்புறம் அப்படியே அடுத்த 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 லெவல் டீப்பாக நம்ம உள்ளே போவோம். So I want you to experience அந்த கரண சுத்தி. ஸோ நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணுறீங்க, உங்களுக்கு லைஃப்பில் எதாவது மேனிஃபெஸ்ட் பண்ணணும், ஆர் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது, அதை சற்று தணிக்க வேண்டும், இது போன்ற எல்லா விஷயங்கள் நீங்கள் அதற்கான தேடுதலில் இருந்தீங்கன்னா அந்த கரண சுத்தி பயிற்சியில் கலந்துக்கோங்க. இது நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜில் ஒரு அந்த கரண சுத்தி இல்லை மைண்டு கண்ட்ரோல் ஒர்க் ஷாப்னு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா இந்த பயிற்சியில் எப்படி கலந்துக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். பயிற்சியில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அந்த இருபது வீடியோ வந்துடும், நீங்கள் அதை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களை பயிற்சியில் சந்திக்கின்றேன்.